சில ஆட்கள்லாம் நான் வாரத்தில் ஒரு பிரசங்கம் தான் செய்வேன், ஏன் உடம்பு கெட்டுவிடும், ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க, உங்கள் உடம்பு கெடாது, ஃப்ரிட்ஜில் பத்திரமா வச்சிருங்க. அவன் பட்டணங்கள் தோறும் அடிக்கப்பட்டு செத்தவன் நினச்சி கீழே விட்டுட்டு போயிட்டாங்களாம், செத்துட்டான்னு நினச்சிட்டாங்களாமா அவனை. வசனம் சொல்லு, அவன் எழுந்து பட்டணத்துக்குள் போய். நீங்கள் அவன் செத்து அப்போதான் யோசிச்சு பாருங்க, சாவடின்ற நம்ம ஊரில் சாவடி அடிச்சிருக்காங்கடா அப்படின்னு. அந்த அடி அடித்த பிறகு ஏன் அவன் என்ன பண்ணியிருக்கான்? நம்மளாக இருந்தால் என்ன செஞ்சிருவோம்? உடனடியாக அந்த ஒரு கட்டு போட்டு ஃபோட்டோ போட்டு வாட்ஸ்அப்பில் போட்டு பிரதர் பவுலுக்காக ஜெபம் பண்ணவும், அவர் எதிரிகளால் தாக்கப்பட்டு மிகுந்த உபத்திரவத்துக்கு நடுவில் இருக்கிறார், அவர் அவருடைய சீஷர்கள் தீமோத்தேயு, தீத்து இவர்கள் எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இவர்கள் ஊழியங்களுக்காக நாம் ஜெபிப்போம் அப்படின்னு ஒரு ஃபோட்டோ போட்டு பவுலை இப்படி உட்கார வச்சுருப்போம். அவன் அடித்த உடனே எந்திரிச்சு அவன் போயிட்டே இருக்கான் பாருங்க. இன்றைக்கி நமக்கு ஒரு சின்ன கீறல் விழுந்த உடனே வாட்ஸ்அப், அதில் வேறு நான் யாரையும் குற்றமாக சொல்ல, ஆனால் நீ சொல்லிட்டு சொல்லிட்டு இப்படி தான் சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, உண்மை அதான். இப்போது கொஞ்சம் எதான உடனே உடனே வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், சகோதரர் பாதிக்கப்பட்டிருக்கிறார், ரிச்சர்டு உம்ரான்லாம் அடி வாங்கி நொறுங்கி அவங்க அவங்க பட்ட பாடுகளுக்கு இதுங்களுக்கு ஒன்றுமே இல்லை. நம்ம இதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, வாட்ஸ்அப்பில் போட வேண்டிய அவசியமே இல்லை. சும்மா ஒரு ப்ரொபகண்டா போட்டு அப்படி கட்டோட ஒரு ஃபோட்டோவை போட்டால் தான் மரியாதை. அடித்து நொறுக்கி தூக்கி போட்டாங்க. அவனை எந்திரிச்சு திருப்பி உள்ளே போய் பிரசங்கம் பண்ணான். நான் வாழுகிற ஒவ்வொரு நிமிஷமும் கர்த்தருக்காக வாழுவேன்னு அவன் முடிவெடுத்தான். ஏன்? நான் போகிற வரைக்கும் நடந்து திரிஞ்சுக்கிட்டே இருப்பேன், உட்கார மாட்டேன். இருக்கிறது கொஞ்ச காலம். அந்த கொஞ்ச காலத்தில் பிசாசே சொல்கிறான், எனக்கு கொஞ்ச காலம்தான் இருக்குதா அவனுக்கு, எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுத்தி திரிகிறான்.